இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு அன்பு தெய்வம் அம்மா. அன்பு தெய்வம் அம்மா. என் அன்புக்குரியவர்களே, சிவ வழிபாடு குறித்தும் பெருமாள் குறித்தும் நாயன்மார்கள் குறித்தும் ஆழ்வார்கள் குறித்தும் சமயச் சான்றோர்கள் குறித்தும் சமயக்குறவர்கள் குறித்தும் ஞானமார்கள் குறித்தும் நாம் ஆயிரம் ஆயிரம் முறை பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த இறைவன்களை நாம் உருவமாக பார்த்திருக்கிறோமே தவிர உயிரோடு நேரில் பார்த்ததில்லை. ஆனால் 10 மாதம் நம்மை கருவில் சுமர்ந்த தாய்தான் இறைவனுக்கு சமமானவர் என்று எல்லா சமயத்து சான்றோர்களும் மறக்காமல் தங்களுடைய மத நூல்களில் மறை நூல்களில் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பட்டினத்தாராலும் ஆதிசங்கராலும் துறக்க முடியாத துறவு தாய் துறவு. சொர்க்கம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் என் தாயின் திருவடி என்பது நபியினுடைய வாசகம். கல்வாரி மலையிலே இயேசுபிரானை அழைத்துச் சென்றபோது என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்யக்கூடிய இவர்களுக்கும் வல்ல இறைவா நல்லது அருள் செய் என்று சொன்னபோது இந்த நல்ல குணத்திற்கு யார் காரணம் என்று கேட்டபோது இயேசு பகவான் சொன்னதாக விவிலியம் சொல்கிறது, என்னுடைய எல்லா நல்ல குணத்திற்கும் என் தாயே காரணம் என்று. அப்படி தன் நலத்தினுடைய சுயநலத்தினுடைய நிழல் கூட படாத ஓர் உருவம் உண்டென்றால் அது அன்பு தெய்வம் அம்மாதான். நீங்க அற்புதமா சொல்லுவாங்க, வீட்டில் சாதம் சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சுவையாக இருந்தால் அண்ணன் சாப்பிடுவான், மிச்சம் இருந்தால் ஒருத்தி சாப்பிடுவா, அவ தான் பெத்த தாயா. அந்த ஒரு கவலத்தை கொண்டு போவாளாம், ஐயோ குழந்தை வந்துருமேன்னு கீழே போட்டுருவாளாம். அந்த தாய் என்பவள் அவரை பற்றி ஒவ்வொருவர் சொன்னதையும் படித்தால் நம் கண்கள் குளமாகி போகிறது. நாம் ராமகாதையில் கோசலையின் மகனாக பிறந்த ராமன் சிற்றன்னை கைகேயிக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தான் என்பதை பார்த்திருக்கிறோம். பாண்டுரங்கனுடைய பரமபக்தனாக இருந்த புண்டரிகன் தன் தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய பணிவிடைதான் முக்கியம் என்று பரம்பொருள் கிருஷ்ணனையே காக்கச் சொன்னான் என்பதையும் பார்த்திருக்கிறோம். 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் தொட்டில் வளர்க்க வேண்டியவள் கட்டிலில் படுத்து பக்கத்திலே கைமூடி அணைத்து தாலாட்டு பாட வேண்டியவள் பெட்டியில் வைத்து விட்டாள் என்று தெரிந்தும் கூட குந்தியினுடைய கோரிக்கையை ஏற்று செய்வேன் என்று சொன்ன கர்ணனை படிக்கின்ற போது தாயினுடைய அன்பு எவ்வளவு உச்சம் தொடுகிறது என்பதை நாம் கண்ணீர் பெருக்கெடுக்க பார்க்க முடிகிறது.
பெரிய புராணத்து கமலவதி கதையை படிக்கின்ற போதெல்லாம் உள்ளத்தில் ஒரு இனம் புரியாத அன்பு வரும். ஒரு நாளிகை கழித்து பிறந்தால் பல்வேறு கோவில்களை கட்டக்கூடிய மன்னனாக வருவான் என்பதற்காக தன்னையே தலைக்குப்புற கட்டச் சொன்னவள், தன் உயிரை துறந்து பிள்ளை பேரை நடத்தியவள் கமலவதி. இந்த வரிசையில் ஒரு நவீன இலக்கியம் ஒன்று படித்தேன். அப்போதுதான் அன்பு தெய்வம் அம்மா என்று இருந்தது. அசந்து போனேன். ஒரு பேருந்து மதுரையிலிருந்து புறப்பட்டு விருதுநகர் நோக்கி செல்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் கிட்ட அந்த பேருந்தில் ஒரு மூதாட்டி 500 ரூபாய் பணத்தை கொடுத்து அதிகாலை வேளையிலே டிக்கெட் கேட்டு சில்லறை கேட்டிருக்கிறார். 8 பயணிகளுடன் பயணப்பட்ட அந்த மதுரை பேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் சற்று நிறுத்தப்பட்டது. அதிகாலை வேளையிலே நடத்துனர் ஒவ்வொருவரிடமிருந்து சில்லறை உண்டா, சில்லறை உண்டா என்று கேட்டபோது ஒருவர் மட்டும் வெகுண்டு எழுந்து சில்லறை இல்லை என்றால் கிழவியை இறக்கிவிட வேண்டிதானே, எங்கள் உயிரை ஏன் இந்த மார்கழி மாத குளிரில் எடுக்கிறாய் என்று கேட்டிருக்கிறார். கதை அப்படித்தான் பதிவு இருக்கிறது. அதற்கு அந்த நடத்துனர் சொன்னாராம், ஐயா மன்னிக்க வேண்டும், பொதுவாக அரசாங்க பேருந்தில் பணிபுரியக்கூடிய நாங்கள் சில்லறை இல்லை என்றால் யாரையும் இறக்கி விடுவது மரபுதான். ஆனால் ஒரு 6 மாதமாக என்னால் அப்படி செய்ய முடியவில்லை. காரணம், என் தாயார் ஒருவர் ஊர் திருவிழாக்காக என் அண்ணன் வீட்டுக்கு சென்றாள். திருவிழா முடிந்து என் அண்ணன் 500 ரூபாய் பணத்தோடு என் அம்மாவை பேருந்தில் ஏற்றி விட்டிருக்கிறான். அவள் சில்லறை இல்லை என்பதற்காக ஏதோ ஒரு நடத்துனரால் இறக்கிவிடப்பட்டிருக்கிறாள். இறக்கிவிடப்பட்ட 87 வயதுடைய மூதாட்டி என் தாய் இன்று வரை வீடு வந்து சேரவில்லை. நான் 6 மாதமாக என் தாய்க்காகவும் சில்லறைக்காகவும் அலைந்து கொண்டே இருக்கிறேன். அந்த அன்பு தெய்வம் அம்மாவை காண முடியவில்லை என்று கண்ணீரோடு கதை முடிந்தது. அப்போதுதான் நான் தெரிந்து கொண்டேன், ஒவ்வொரு படைப்பாளிக்குள்ளும் அன்பு தெய்வம் அம்மா என்கின்ற ஒற்றை சொல் எப்படி ஓராயிரம் விஷயங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று. நான் இப்போது கூட இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் கைகூப்பி சொல்லுவேன், காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் போவது, கோதானம் செய்வது, கும்பாபிஷேகம் செய்வது, அன்னதானங்களுக்கு வாரி வழங்குவது, இவையெல்லாம் புண்ணியம் என்றாலும் கூட அதைவிட பெரிய புண்ணியம் உங்களை கருவில் சுமந்த தாயை கடைசி வரை கண்ணீர் வராமல் பார்த்து கொள்வது. அவர்கள் இறந்த பிறகு படையல் போட்டு திதி செய்வதை விட இருக்கின்ற போது ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்து அவர்கள் கண்ணீரை துடைப்பதுதான் பிள்ளையின் பெருமை. ஆணோ பெண்ணோ அன்பு தெய்வம் அம்மாவை இதயத்தில் வைத்து கொண்டாடுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.